Hello friends, welcome back Fire With RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாளானது வருதுங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில சில அதிர்ஷ்டங்கள், சில யோகங்கள் கண்டிப்பா கிடைக்க போகுது. அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு முருகனுடைய அருளால் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தைப்பூசத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படி என்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த தைப்பூச திருநாளின் சிறப்புகளும் இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடிய முறைகளையும் வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பொதுவாகவே தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளுக்கு அதிக முக்கியத்துவம் கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச திருநாள் அன்று முருகனை வழிபடுவது நம்ம வாழ்க்கையில அதிக சிறப்பு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசமானது பிப்ரவரி 11ஆம் தேதி தை 29ஆம் நாள் அன்று வருகிறது. இந்த நாளிலே பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று சேர்ந்து வருகின்றன. அதனால இந்த தைப்பூச நாளில் நீங்க விரதம் இருந்து முருகனை தரிசித்து முருகனுடைய வேலையும் தரிசிக்கும் பொழுது உங்களுக்கு அதற்கேற்ற பலன் கண்டிப்பா கிடைக்குங்க. அகிலம் தோன்றிய இந்த நாளைய பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுவதாக வைத்திருக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தை ஒரு தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரம் பௌர்ணமி ஒன்று கூடி வரதுனால இந்த நாளுக்கு அதிக சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனாலதான் இந்த நாளைய தைப்பூசமாக கொண்டாடப்பட்டு வருகின்றோம். இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் சிறப்பான நாளாக சொல்லலாம். அதோடு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மட்டுமல்லாமல் சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் மிக சிறப்புடைய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. பல சிறப்புகள் மிக்க இந்த தைப்பூச நாளன்று நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கேட்ட வரத்தை முருகன் அள்ளி கொடுப்பார் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாம். அதனால உங்களால முடிந்த அளவுக்கு இந்த நாளில் விரதங்களை நீங்க மேற்கொள்ளலாம். இந்த தை 29ஆம் தேதி காலையில பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமானது ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து நீங்க விரதங்களை மேற்கொள்ளலாம். விரதங்களை இருக்கும் பொழுது முருகனை மனதார நினைத்து தரிசித்து வழிபாடு செய்து விரதங்களை நீங்க ஆரம்பிக்கலாம். இதுல காலை மதியம் என இருவேளையும் விரதம் இருப்பவர்கள் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதங்களை மேற்கொள்ளலாம். அதே போல மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு சிறந்ததுங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா முருகனை வழிபடும் போது அதே சமயத்துல முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களால முடிந்தால் காலை மாலை என இரு வேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு அதிக பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது 48 நாட்கள் விரதங்களை இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மார்கழி மாதத்திலே தொடங்கி தைப்பூசம் வரை விரதங்களை கண்டிப்பா இருப்பார்கள். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த நன்னாளில் நீங்க முருகரை வழிபடும் போது முருகனுடைய வேலையும் சேர்த்து வழிபடுவது மிகுந்த நல்லதுங்க. இந்த தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி போகலாம். அதோடு பார்த்தீங்கன்னா தீய சக்திகளை உங்க வாழ்க்கையில அண்டாது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லலாம். இந்த நாளில் குரு பகவானையும் சிவ பெருமானையும் முருகப் பெருமானையும் வழிபடுவது மிகச் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தைப்பூசம் அப்படின்னா என்னன்றதை பார்த்துருப்பீங்க. அதே போல தைப்பூச நாளன்று விரதங்களை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெரிந்திருப்பீங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு, தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தனுசு ராசியில எந்தெந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு இப்படிதாங்க உங்க வாழ்க்கை இருக்க போகுது. பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபாடு கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு எதிர்பார்த்த பணவரவு தாமதமாக கிடைக்கலாம். வாக்கு வன்மை கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பெரிய மனிதர்களின் நட்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பல வகை யோகம் இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கும் எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். சில நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம். அடுத்தவர்கள் உதவி உங்களுக்கு தகுந்த நேரத்தில் தக்க சமயத்தில் நீங்க எதிர்பார்த்தது போல் உங்களுக்கு கிடைக்கலாம். தனுசு ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது மிக நன்றாக இருக்கலாம். எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாக நீங்க நடத்தி முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு பல நன்மைகளை அடையலாம். அதே போல எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். சக ஊழியர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியலாம். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை நீங்க தொடங்க ஆரம்பிக்கலாம்.
தனுசு ராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சிகள் நிலவலாம். பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு சேரப்போகுது. அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் நீங்க கொண்டு போய் ஆழ்த்துவீர்கள். அதே போல உறவினர்களுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அதே போல பெண்மணிகளுக்கு ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் அதிகமாக உண்டாகலாம். அடுத்ததாக கலைத்துறையை சேர்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரலாம். அதே போல நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள் நீங்கிடும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகலாம். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நேரம் உங்களுக்கு அமையலாம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். அரசியல் துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு வாக்கு வன்மையால் எதையும் சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். புதிய பதவி, புதிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். மேலிடம் கொடுத்த வேலையை சரியாக செய்து முடித்து அவர்களின் மீது நன்மதிப்பை நீங்க பெறுவீர்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கூட கிடைக்கலாம். அதே போல நீங்க எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களின் பாராட்டை நீங்க பெறுவீர்கள். கல்வியில் மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். மாணவர்கள் எந்த அளவுக்கு கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைத்து இதனால உங்க வாழ்க்கைக்கு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். முடிந்த அளவுக்கு மாணவர்கள் கவனம் சிதறாமல் நடந்து கொள்வது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த தைப்பூசத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்கள் என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் வாரம் தோறும் தவறாமல் முருகன் ஆலயங்களுக்கு சென்று மனதார ஒரு அர்ச்சனை செய்து வாருங்க. இந்த மாதிரி நீங்க முருகனை மனதார நினைத்து முழு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க நினைத்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கண்டிப்பா இதனால தீரலாம். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்களை தனுசு ராசி நேயர்கள் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு நீங்க கண்டிப்பா செய்து வரலாம். இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கூட தரலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு தைப்பூசத்திற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்போம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.